மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகம கிரகமாக இருக்கக்கூடிய சனி ராகுவுடன் இணைந்து ஒரே திசையில் பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது, அதுவும் லாபஸ்தானத்தை நோக்கி வக்ரகதியில் திரும்பி பயணிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது இனி பணமழையில் மீனராசி என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ஏழரை சனியின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் கூட திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சனி பகவான் ஜென்ம ராசிக்குள் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி ஆட்சி பலம் பெற்று விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில்தான் வலம் வருகிறார். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கிறாருங்க. முழுமையாக ஜென்மசனியின் ஆதிக்கம் துவங்காத இந்த தருணத்தில் பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் சனி பகவான். ஏனென்றால் விரயத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க. மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஏழரை சனி காலகட்டத்தில் வக்ரகதியில் திரும்பி லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வது அற்புதமான பொன்னான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தில் இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு, நல்ல தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள், புதிய தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல், கலைத்துறை ரீதியான படைப்புகளை மேற்கொள்ளுதல், அரசியல் சார்ந்த பணிகளில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகருதல், அசையும் அசையா சொத்துக்கள் ஏழரை சனியின் காலகட்டமாக இருந்தாலும் கூட வாங்குவதற்கான சந்தர்ப்பம், பல்வேறு வகையில உறவுகளுக்கிடையே இருந்த பல சிக்கல்களை நிவர்த்தி செய்து இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் பண வரவில் இருந்த அத்தனை தடைகளும் தாமதங்களும் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் லாபாதிபதியும் விரயாதிபதியுமாக மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறார். பொதுவாக ராசியின் அதிபதியான சனி பகவானுக்கு நிகரான இணையான பலம் பெற்ற சமகிரகமாக இருக்கிறார். அவர் மனித வாழ்வுல மிக பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் நீண்ட காலம் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் அமர்ந்து பயணிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர் சனி பகவான் தான். அப்படிப்பட்டவர் ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய காலகட்டத்தில் வலம் வந்தாலும் மிக சிறப்பான வாய்ப்பு இந்த வேளையில் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்ற சூழலில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவதால் ஏழரை சனி என்று எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்றால் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறுதான் கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் ஆற்றலை வெளிப்படுத்துவார். அந்த வகையில் பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்துமே உறுதியாக விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி, அர்த்தாஷ்டக சனி, ஏழரை சனி போன்ற காலகட்டத்தில் அவ்வளவு நிறைவான நன்மையை கொடுக்க மாட்டார். அதில் ஒரு இடமான விரய சனியாக தான் அமர்ந்திருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் பெரிய அளவுல நன்மை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட விரயத்தில் அவர் வக்ரகதியில் திரும்பி லாபத்தை நோக்கி நகர்வதால் சாதகமற்ற சூழலிலும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலான சங்கடங்கள், தடைகள், சிக்கல்கள் என அனைத்துமே விலகி மிக சிறப்பான மாற்றத்தையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குருவை போன்று சிறப்பு பார்வை பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. நவ கிரகங்களிலேயே குரு பகவான் சனி மற்றும் செவ்வாய் ஆகிய இந்த மூன்று கிரக நிலைகளுக்கு மட்டும்தான் சிறப்பு பார்வை என்பது உண்டு. அந்த வகையில் சனி தனது பார்வையை மிகவும் வலுவாக ரெண்டு, ஆறு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் பதிக்கிறாருங்க. இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் பார்வையாக சகாய பார்வையாக பார்க்கிறாருங்க. சகாய பார்வையாக சனி பகவானினுடைய பார்வை தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் பதிவதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அனைத்து வகையான பணிகளும் அமையும். குறிப்பாக தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். குடும்பஸ்தானம் என்பதால் பல்வேறு வகையான சுப காரியங்கள் மிக சிறப்பாக கைகூடும். நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல், இந்த காரியம் நடக்கவே நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாகவே மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் தனது சப்தம பார்வையை ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் பதிக்கிறாருங்க. ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் அபரிவிதமான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான சூழல் கிடைப்பதோடு கடன் சார்ந்த நெருக்கடிகள், பல்வேறு வகையான சிரமங்கள், மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் போன்றவை இந்த தருணத்தில் அடியோடு விலகுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது யோகஸ்தானத்தை எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் பார்வையால் பார்ப்பதால் எதிர்பாராத பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறார். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப காரியங்களும் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புத்திரபாகியம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே உண்டு. ஏழரை சனியாக இருந்து மன வருத்தத்தை சந்தித்து பிரிந்து சென்ற கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை பிறக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்க்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பத்தாம் பார்வையை ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பதிக்கிறார். ஜீவனஸ்தான பார்வை பாக்கியஸ்தானத்தில் பதிவதால் பல வகையில் தொழில் மற்றும் உத்தியோக ரீதியான வருமான வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய மிக சிறப்பான சந்தர்ப்பமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் அற்புதமான முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் உறுதியாகவே கைகூட போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மீனராசிக்காரர்களுக்கு சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல வகையில் நெருக்கடிகள், சிரமங்கள் தொழில் ரீதியாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியான சலுகைகள் இந்த தருணத்தில் வருங்க. பணிச்சுமை மற்றும் பல்வேறு வகையில எதிர்காலத்தை பற்றி அச்சம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக சாதகமற்ற போக்குகள் இருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரப்போகிறது. நீண்ட நாட்களாக சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையில உத்தியோகம், தொழில் ரீதியான மாற்றம் கிடைப்பதோடு உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் வரவேற்பு கிடைக்கும். கட்சியில் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உங்களை தேடி நிறைவாக வரும். சனி வக்ரம் பெறுவதால் ஏழரை சனியாக இருந்தாலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக சனிக்கிழமையில் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது தங்களால் இயன்றவரை ஒருவர் பசியை தீர்க்கக்கூடிய வகையிலாவது சிறு அன்னதான உதவியாவது சனிக்கிழமை அன்று செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே மீன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் வருவதோடு ஏழரை சனியாக இருந்தாலும் இனி பணமழையில் என்று சொல்லக்கூடிய வகையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நிறைந்த நன்மை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு.